செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் தேசிய விண்வெளி தினத்தை முன்னிட்டு இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி, சேலம் மாவட்டத்தில் அரசு பள்ளி மாணவியர்கள் ஆர்வமுடன் சிலம்பம் கற்பது குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் தேசிய விண்வெளி தினத்தையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன். அவர் பேசும்போது,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நமது நாடு சுதந்திரம் அடையும் போது தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு மக்கள் வந்து ஏழ்மையான நிலையில் இருந்தாங்க. அதுலேருந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொருளாதார நிலையில் வந்து உலகத்தில் நாலாவது இடத்துல வந்திருக்கோம். இந்த விண்வெளித்துறை ஆரம்பித்தது எதுக்குன்னா, அட்வான்ஸ் டெக்னாலஜியை வச்சு மக்களுக்கு நன்மைகள் செய்ய முடியும், நாட்டில் நல்லதெல்லாம் இது பண்ண முடியும்னு அந்த மாதிரி ஒரு திட்டத்துல தான் ஆரம்பிச்சது. இன்னைக்கு நம்ம மொத மொத ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னுக்கு ஸ்பேஸ் ப்ரோக்ராம்ல இருந்து அப்ளிகேஷன் எதுவுமே ரொம்ப இல்லை. கழிஞ்ச ஐம்பது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு அப்ளிகேஷன் இருக்கு. Television broad, tele medicine, tele education, இந்த டிசாஸ்டர் நம்மளுக்கு வந்து சுனாமி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வேவ் பேட்டர்னை மானிட்டர் பண்ணி செயற்கைக்கோளை வச்சு மானிட்டர் பண்ணி அது சுனாமியாக சாதாரண வேவ்னு கண்டுபிடிச்சி மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நிலைமையில இருந்துட்டு இருக்கோம். சைக்ளோன் வந்து ஒரிசால சைக்ளோன் இதாகும்போது கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் இறந்து போனாங்க. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்ஸாலாம் இது பண்ணி அட்வான்ஸாகவே சொல்ல முடியும். கடலில் ரெண்டு விதமான இது நாங்கள் செய்கிறோம். நம்மளுக்கு மொத்த கடற்கரை தூரம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் இருக்குது. இன்றைக்கி நாங்கள் இந்த செயற்கைக்கோள் மூலம் ஒன்பது லட்சம் பேருக்கு டெய்லி சொல்லிட்டு இருக்கோம், எங்கே போனால் உங்களுக்கு மீன் கிடைக்கும். அப்போ அவங்க எல்லாம் போய் மீன் பிடிச்சிட்டு வராங்க. அந்த துறையில் வரக்கூடிய வருமானம் வந்து ஒரு வருஷத்துக்கு முப்பதாயிரம் கோடி ரூபாய் இருக்கும். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எங்களுக்கு தரக்கூடிய பட்ஜெட் பதினையாயிரம் கோடி. ஒரு ஆப்ஸ் எல்லாருக்கும் கொடுக்குறோம். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் கொடுத்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்லாம் இது பண்ணியிருக்கோம். ரியல் டைமில் மெசேஜ் வரும், நீங்கள் எங்கே இருந்துட்டு இருக்கிறீங்க அந்த மாதிரி மெசேஜ் வரும். அப்போ அதை அதை பார்த்து அவங்க கிராஸ் பண்ணாமல் அந்த மாதிரி சேஃபாக அந்த இது இருக்கும். அது மாதிரி இந்த ரியல் டைம் ட்ரெயின் மானிட்டரிங் எட்டாயிரத்தி எழுநூறு ட்ரெயினை ரியல் டைமில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் மோஸ்ட் ஆஃப் the இதெல்லாம் எப்போ ட்ரெயின் வருதுன்னு தெரியும். இனி எல்லா ட்ரெயினையும் இன்னும் ரெண்டு ஆண்டுகளுக்குள்ளே கனெக்ட் பண்ண போகிறோம். இந்த ஆட்டோமொபைல் பேருந்து இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை கூட ரியல் டைமில் எல்லாமே கனெக்ட் பண்ண போகிறோம். வெதர் ஃபோர்காஸ்டிங், நம்ம நாடு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அறுபது வருஷத்துக்கு பின்னாடி இருந்த ஒரு நாடு இன்னைக்கு வந்து விண்வெளித்துறையில் வளர்ந்து வளர்ந்து இன்னைக்கு நம்மக்கிட்ட எல்லா ராக்கெட்டில் உள்ள எல்லா டெக்னாலஜியும் இருக்குது. நூற்றி முப்பத்தி மூணு செயற்கைக்கோள் நம்ம செய்து நம்ம அனுப்பியிருக்கோம். நானூற்றி முப்பத்தி மூணு செயற்கைக்கோள் மற்ற நாடுகளுக்காக முப்பத்தி நாலு நாடுகளுக்காக நம்ம அனுப்பியிருக்கோம். இப்போ இந்த செயற்கைக்கோள் ராக்கெட்டில் அனுப்புறது எதுக்குன்னா, இது எதுக்குன்னா மக்களுக்கு நன்மை செய்யுது. இப்போ நான் சொன்னது வந்து ஒரு விதமான நன்மை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் செக்யூரிட்டி, தொண்ணூற்றேழு பர்சன்ட் மக்கள் வந்து ஏழ்மை நிலையிலிருந்து இன்றைக்கி வந்து நம்மளுக்கு உலகத்தில் பொருளாதாரத்துறையில் நாலாவது இடத்துல வந்திருக்கோம்னா, எல்லாருக்கும் தெரியும் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, மற்றவங்கெல்லாம் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியும். ஸ்பேஸ் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து வயல்லாம் பயிர் போடுறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் மானிட்டர் பண்ணி எவ்வளவு வருமானம் வரும்னு அட்வான்ஸாக நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியும். அப்படி பதினஞ்சு பயிர்களுக்கு இந்த மாதிரி நாங்கள் கண்டுபிடிக்க முடியும். அப்போ அதை வச்சு உணவுப் பொருள் ஏற்றுமதி பண்ணுமா இறக்குமதி பண்ணுமா அந்த மாதிரியெல்லாம் பிளான் பண்ண முடியும். விண்வெளித்துறையுடைய ஒன்று வந்து சாதாரண மக்களுக்கு பயன்படுறதுக்காக நிறையா துறைகள், இந்த இப்போ ஏடிஎம் கார்ட்ஸு இந்த மாதிரி நிறைய இடத்துல. அடுத்தது பார்த்தீங்கன்னா விஞ்ஞானத்துறையில் சந்திரயான் மூணு, அதான் ஆகஸ்ட் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தர இறங்கிச்சு. நிலாவில் தர இறங்குன நம்ம நாடு நாலாமத்து நாடு. ஆனால் நிலாவின் தென் துருவத்தில் வெற்றிகரமாக தர இறங்கின முதல் நாடு நம்ம நாடாகும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே ராக்கெட்டில் முத முத செயற்கைக்கோள் அனுப்புனது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ரஷ்யா அனுப்புனாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஸ்புட்னிக்னு ஒரு செயற்கைக்கோள் அனுப்புனாங்க. அதுக்கு பிறகு அவங்க பார்த்தீங்கன்னா ஒரே விண் ஏவூர்தி ராக்கெட்டில் முப்பத்தி ஏழு செயற்கைக்கோள்கள் அனுப்பி சாதனை செய்திருந்தாங்க. நீ என்னை பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு செயற்கைக்கோள் ஒரே ராக்கெட்டில் நம்ம அனுப்பி சாதனை செய்திருக்கோம் வெற்றிகரமான. இந்த வருஷம் ஜனவரி பதினாறாம் தேதி நாலாயிரம் கோடி ரூபா அப்ரூவல் தந்திருக்காங்க. அது நாலு வருஷம் அதுக்குள்ள வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. மூணாமத்த லான்ச் பேடு, ரெண்டாமத்த லான்ச் காம்ப்ளெக்ஸ் குலசேகரப்பட்டினத்துல ரெண்டாமத்த லான்ச் காம்ப்ளெக்ஸ், அதுக்குள்ள வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்துல அங்கிருந்து ராக்கெட் ஏவப்படும். மோஸ்ட்லி நெக்ஸ்ட் இயர் டிசம்பருக்குள்ள நாங்க அங்கிருந்து ராக்கெட் அனுப்புறதுக்குள்ள வேலைகள் செய்யும். ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துக்கு முன்னாடி அமைக்கும். அப்ப அது வந்து அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு டன் எடை உள்ள ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் ஆகும். அதை அஞ்சு மாடியூலாட்டு அஞ்சு ராக்கெட்ல தனித்தனியாட்டு கொண்டு போய் அங்க போய் அசம்பிள் பண்ண போறோம். அதுக்குள்ள முதல் கட்டம் அதுக்கு கவர்மெண்ட் அப்ரூவல் தந்திருக்காங்க. ஒன் is one model வச்சிருக்கோம். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல அனுப்புறதாட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல இந்தியாவுக்குள்ள ஸ்பேஸ் ஸ்டேஷன் அமைக்கப்படும்.
சேலம் மாவட்டத்தில் அரசு பள்ளி மாணவியர் பாரம்பரிய கலையான சிலம்பாட்டத்தை விரும்பி பயில்கின்றனர். இதுகுறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்.
பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளை காணென்று கும்மியடி என்கிறார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். விவசாயம் தொடங்கி விண்வெளி வரை அனைத்து துறைகளிலும் பெண்கள் நீக்கமற நிறைந்திருந்தாலும் அவர்களின் தன்னம்பிக்கையையும் மாண்பையும் தற்காப்பு கலைகள் தான் உயர்த்தி பிடிக்கின்றன. அந்த வகையில் பாரம்பரிய கலையான சிலம்பாட்டத்தை கற்பதில் மகளிர் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். குறிப்பாக அரசு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவியர் சிலம்பாட்டத்தை கற்று தேர்ந்து பல்வேறு போட்டிகளில் தங்களது திறமையை வெளிப்படுத்தி வருகின்றனர். பள்ளிக்கல்வித்துறை சார்பில் சேலம் மாவட்ட அளவில் நடத்தப்பட்ட சிலம்பாட்ட போட்டிகளில் தொடுமுறை சிலம்பம், ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு என மூன்று பிரிவுகளாக நடத்தப்பட்ட போட்டிகளில் அரசு பள்ளிகளைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவியர் கலந்து கொண்டு கம்புகளை காற்றுக்கு இணையாக சுழற்றி திறமையை காட்டினர். இருபத்தி மூன்று பிரிவுகளில் நடத்தப்பட்ட இந்த போட்டிகளில் முதலிடம் பெறுவோர் மாநில அளவிலான போட்டிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டனர். சமூக வலைதளங்களின் பிடியில் சிக்கிக்கொண்டு காலை எழுந்தவுடன் பல்லை கூட தேய்க்காமல் செல்லை தேய்க்கும் அளவிற்கு நிலைமை வேகமாக மாறி வருகிறது. இந்த நிலையில் இருந்து பதின் பருவத்தினரை மீட்க விளையாட்டு முக்கிய கருவியாக இருக்கிறது. உச்சி முதல் பாதம் வரை தொடர்ச்சியாக புத்துணர்ச்சி அளிக்கும் சிலம்பாட்டக்கலை மாணவியரின் ஒருங்கிணைப்பு திறனை மீட்டெடுத்து பொலிவூட்டுகிறது. கண் சிமிட்டும் நேரத்தில் போட்டி கைமாறி விடக்கூடும் என்பதால் மிகுந்த கவனத்துடன் போட்டியிடுவதால் கவனிப்பு திறனும் கூடுகிறது. சிலம்பாட்டக்கலை தங்களுடைய தன்னம்பிக்கையையும் தற்காப்பையும் ஒரு சேர வலுவூட்டுவதாக மாணவியர் தெரிவித்தனர்.
என் பேர் வந்துட்டு வர்ஷா. நாலு வருஷமா சிலம்பம் வந்துட்டு கற்றுட்ருக்கேன். நாங்கள் வந்து சிலம்பம்ல ஒத்த கம்பு, ரெட்டை கம்பு, சுருள் வாள், வாள்கெடயம் இந்த மாதிரி நிறைய வகைகள்லாம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் மான் கொம்பு இந்த மாதிரி நிறைய இருக்குது. சிலம்பம் வந்துட்டு நம்ம கற்றுக்கறனால இப்போ வந்துட்டு கேர்ள்ஸுக்கெலாம் வந்துட்டு வெளில போனால் பாதுகாப்பு இல்லை. சிலம்பம் கற்றுக்கிட்டோம்னா நம்மளே சேஃப்டியாக நம்மளை வந்து மற்றவங்க கிட்ட இருந்து பாதுகாக்கலாம். ஸோ அதனால நம்ம சிலம்பம் கற்றுக்கலாம்.
என் பேரு கல்கி, நான் டுவெல்த் படிக்கிறேன். நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு வருஷமா சிலம்பம் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து கத்துட்டு இருக்கேன். இப்போ சிலம்பம் கத்துக்கிட்டா இப்போ ஆளாளுக்கு ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ்ல இருப்பாங்க. நம்ம சிலம்பம் போயிட்டு ஒரு இடத்துல போய் நின்னோம்னா அது ஒரு தனி மாஸ். அப்புறம் சும்மா படிச்சுட்டே இருக்கிறதுக்கு வாரம் ஒரு தாட்டி கிளாஸ் போனோம்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி ரிலாக்ஸ்மெண்டா இருக்கும். கான்சென்ட்ரேட் பண்றது கூட இன்க்ரீஸ் ஆகும். சும்மா ஸ்டடி ஸ்டடிஸ்ன்னு இல்லாம வாரத்துக்கு ஒரு தாட்டி போயிட்டு வந்தா அது ஒரு மாதிரி மைண்ட் ரிலாக்ஸா ஜாலியா இருக்கும். நம்மளுக்கும் ஒரு கம்ஃபர்டான ஃபீல் கிடைக்கும்.
அறநெறியுடன் கூடிய விளையாட்டுப் போட்டிகள் இளம் பருவத்தினரின் எதிர்கால வாழ்க்கையை நன்கு கட்டமைக்கின்றன. இந்த கட்டமைப்பு இளைஞர்களின் சிறப்பான எதிர்காலத்தை உறுதி செய்யும் வகையில் அமைந்துள்ளது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நாட்டு நலனுக்காகவும் நிர்வாகத்தை வலுப்படுத்தவும் முன்னாள் மத்திய அமைச்சர் அருண்ஜேட்லியின் பங்கு அளப்பரியது என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். முன்னாள் மத்திய அமைச்சர் அருண்ஜேட்லியின் நினைவு நாளை முன்னிட்டு தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள செய்தியில் குறிப்பிட்டுள்ள அவர், கட்சியின் தொலைநோக்கு பார்வையை பரப்புவதில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் என புகழாரம் சூட்டியுள்ளார். அருண்ஜேட்லியின் அர்ப்பணிப்பு இளம் தலைமுறையினருக்கு ஊக்கம் அளிப்பதாக திரு அமித் ஷா கூறியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி தனது சொந்த கட்சி உறுப்பினர்களின் பேச்சை கேட்பதில்லை என்று மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள அவர், நாடாளுமன்றத்தில் திரு ராகுல்காந்தி முன்வைக்கும் கருத்துக்கள் காங்கிரஸ் உறுப்பினர்களிடையே அசௌகரியத்தை ஏற்படுத்தி வருவதாக கூறியுள்ளார். நாட்டை சீர்குலைக்க இந்தியாவிற்கு எதிரான போக்கை கடைபிடிக்கும் ஜார்ஜ் சோரஸுடன் ஒருங்கிணைந்து செயல்படுவதாக அவர் குற்றம் சாட்டினார். இந்த சதித்திட்டங்கள் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் முறியடிக்கப்பட்டு நாடு பாதுகாப்பாக இருப்பதாகவும் மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். சுதந்திரப் போராட்ட வீரர் ஷாகித் ராஜ்குருவின் ஈடு இணையற்ற துணிச்சல் இளைய தலைமுறையினருக்கு இன்றும் உத்வேகம் அளிப்பதாக உள்ளது என்று மத்திய அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி கூறியுள்ளார். ஷாகித் ராஜ்குருவின் பிறந்த தினத்தையொட்டி சமூக வலைதளத்தில் அவர் பதிவிட்டுள்ள கருத்தில், ஆங்கில அரசுக்கு எதிராக பகத்சிங் மற்றும் சுக்தேவ் ஆகியோருடன் இணைந்து செயல்பட்டவர் என குறிப்பிட்டுள்ளார். நாட்டிற்காக உயிர்த்தியாகம் செய்த ராஜ்குருவை இந்நாளில் நினைவு கூறுவதாகவும் திரு பிரல்ஹாத் ஜோஷி கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.